இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி tamil janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
சமீபத்தில் பார்த்தோம்னா ஹைதராபாத்தை சேர்ந்த ராகேஷ் என்ற 25 வயது இளைஞர் நண்பர்களோட பேட்மிண்டன் விளையாடிட்டு இருக்கும் போது மாரடைப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்து இறந்து போயிருக்காரு. இது மாதிரி தொடர்ச்சியா இளைஞர்கள் மற்றும் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து மாரடைப்பால இறந்து போற சம்பவங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது குறித்து நம்ம கூட கூடுதலாக விவரிக்கிறதுக்காக இணைஞ்சிருக்காரு மூத்த இதய நோய் நிபுணர் டாக்டர் மதன் மோகன். அவர்கிட்ட விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடியவங்க, அத்லட்ஸ், அப்புறம் ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணக்கூடியவங்க, ஸோ இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து சைலண்ட் அட்டாக்ல இறந்து போற இன்சிடென்ட்ஸ் நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இது எதனால, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கரெக்டாக சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்ம எல்லாரும் ஸ்போர்ட்ஸு விளையாடணும். என்ன இந்த பிரச்சனை நடந்திருக்கும் இவங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா, ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. பை பர்த்து ஏதாவது ஒரு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனையை நம்ம இது வரைக்கும் கண்டுபிடிக்காமல் வந்து திடீர்னு ஒரு நாள் விளையாடும் போது கண்டிப்பாக ஹார்ட்டில் ஸ்ட்ரெயின் ஆகி மயங்கி கீழே விழுந்து உயிருக்கு ஆபத்து வரலாம்.
ஸோ கோவிட்க்கு அப்புறம் ஹார்ட் அட்டாக் இன்க்ரீஸ் ஆன மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு கருத்து இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அது உண்மையா?
அதுவும் ஒரு தவறான கருத்து தான். பாடியில் ஒரு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இது கோவிட் வந்தோடனே ஒரு 70% பிளாக் என்ன ஆகும்னா சடனாக 90% 100% பிளாக் வந்து ஹார்ட் அட்டாக் வரும். யங்ஸ்டர்ஸ் யாராவது ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருக்காங்களா கோவிட் டைமில்? இருக்காது. அந்த டைமில் நம்ம சிபிஆர் பண்ணி காப்பாற்றலாம்.
ஸ்போர்ட்ஸில் ஈடுபடக்கூடியவங்க இல்லை ஜிம்க்கு போகிறவங்க மெயினாக என்ன விஷயம்லாம் கன்சர்ன் பண்ணணும்? நீங்கள் ஒரு டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
அவங்க ப்ரீ எக்ஸிஸ்டிங்காக ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணுன்னா கண்டிப்பாக போயிட்டு ஒரு examination of the with cardiologist, ஒரு எக்கோ, இசிஜி எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபிட்னஸ் வாங்கிட்டு நீங்கள் ஸ்போர்ட்ஸ் போகிறது ஆல்வேஸ் குட். ஸோ that முதவே கண்டுபிடிச்சிட்றோம். எக்ஸிஸ்டிங் ப்ராப்ளம் இருந்தால் அதை ட்ரீட் பண்ணிட்டோம்னா அவங்க எங்கேயுமே கொலாப்ஸ் ஆகாமல் இருப்பாங்க.
நீங்கள் என்னென்ன காரணங்கள் வந்து சொல்வீங்க இப்போ யங்ஸ்டர்ஸ் மத்தியிலேயே ஹார்ட் அட்டாக் இன்க்ரீஸ் ஆனதுக்கு?
நைட் டியூட்டி ஜாப் பண்ணுறவங்கெல்லாம் ஹார்ட்டுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் போகும்போது இந்த ஸ்ட்ரெஸ் என்ன ஆகுதுன்னா அட்ரினல் லெவல் ரைஸ் ஆகிட்டே இருக்கும்போது அந்த கொலஸ்ட்ரால் டெபாசிஷன் ஹார்ட்டில் அந்த தமனிங்கிற பிளட் வெசலில் போய் சேர ஆரம்பிக்குது. இதுதான் பிளாக் உண்டாக்கி ஹார்ட் அட்டாக்குங்கிறது வருது. நம்ம கோவப்படுறவங்க அதிகமாக உள்ளவங்க இருக்கிறவங்களுக்கு தான் ஹார்ட் அட்டாக்கும் வரும். ஸோ ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. டயபெட்டிக் பாப்புலேஷனில் உள்ளவங்களுக்கு தான் அதிகமாக ஹார்ட் ப்ராப்ளம் வருது. பிபியும் ஹை பிபி உள்ளவங்க கேர்லெஸ்ஸாக பிபி தானே அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரம் எடுக்காமல் நிறைய பேர் இருக்காங்க. அதையுமே நம்ம பெரும் இது பொருட்படுத்தாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஹார்ட் ப்ராப்ளம் வருது. மூணாவது ஒபிசிட்டியாக இருக்கிறவங்க அங்கே திருப்பியும் அவங்களுக்கு பிளாக் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. 50 வயசில் அப்பாவுக்கோ அம்மாக்கோ யாருக்கோ ஹார்ட் ப்ராப்ளம் வந்திருக்குன்னா கண்டிப்பாக பிள்ளைக்கு அதே ஏஜில் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம்.
ஸோ சைலண்ட் அட்டாக்கோ ஹார்ட் அட்டாக்கோ என்ன சார் வித்தியாசம்? இப்போ இந்த இளைஞருக்கு வந்தது சைலண்ட் அட்டாக்கா இல்லை ஹார்ட் அட்டாக்கா?
கண்டிப்பாக இவருக்கு வந்தது வந்து பார்க்கும்போது தெரியுது என்னென்னா, டக்குன்னு மயங்கி கீழே உழுவுறாரு. ஸோ அப்படின்னா ஹார்ட்டில் ஒரு ரிதம் அப்நார்மாலிட்டி தான் வந்திருக்குங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம். ஹார்ட் அட்டாக்னா கண்டிப்பாக அந்த இளைஞனுக்கு செஸ்ட் பெயின் வந்திருக்கணும். அந்த மாதிரி அவன் ஆக்ட் பண்ணலை. ஸோ அப்போ ஹார்ட் அட்டாக் இருக்கிறது வாய்ப்பு கம்மி.
ஸோ இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் தங்களுடைய இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணும்? ஸோ ஃப்யூச்சரில் வந்து இந்த யங்ஸ்டர் ஹார்ட் அட்டாக் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணாமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்?
கைட்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணி வைக்கணும். பிளட் சுகர் ஃபாஸ்டிங் வந்து 100 கீழே இருக்கணும். இந்த ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸையும் நீங்கள் பார்த்து எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறது ஒரு பெரிய தப்பு. அதனால் எல்லோரும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம்.
Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கௌதமுடன் செய்தியாளர் பத்மபிரியா.
தேர்தல் அரசியல்வாதிகளுக்கான களமா அல்லது ஜனங்களின் களமா? ஒருபுறம் அரசியல்வாதிகள் வகுக்கும் வியூகம், மறுபுறம் ஜனங்கள் போடும் கணக்கு. இறுதி வெற்றி யாருக்கு? தெரிந்து கொள்ள களமிறங்கும் tamil janam. ஆகஸ்ட் 1 முதல் இணைந்திருங்கள் tamil janam தொலைக்காட்சியுடன்.